Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சோயாவில் ஒரு கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். சோயா நெக்கட்ஸில் தாங்க வைக்க போகிறோம். வாங்கங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இதை வந்து நம்ம கொஞ்சம் வெந்நீரில் போட்டு இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி வெந்நீரில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வச்சுருந்துட்டு அப்புறம் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் இதை எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்றேங்க. ரொம்ப ஃப்ரை ஆக வேண்டாம், கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரை ஆனால் போதுங்க. லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த எண்ணெயிலே போட்டு லைட்டாக வறுத்துக்கிறேன். அதோட கலர் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆனால் போதும், மற்றபடி ரொம்ப ஃப்ரை ஆகணுன்னுலாம் கிடையாதுங்க. ஓரளவு ஃப்ரை ஆனால் போதும். பாருங்கள், இது வந்து சப்பாத்திக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ் நீங்கள் வச்சு இதை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். chappathi dosai எல்லாத்துக்கும் கூட இந்த கிரேவி சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் விட்டதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை, பிரியாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டிருக்கேங்க. அவ்வளோதான். இது வந்து போட்டு கொஞ்சம் வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை இப்போ சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணுங்க. இது வதங்குறதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டு நீங்கள் வதக்குனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக உங்களுக்கு வதங்கிடும். இப்போ பாருங்கள், எனக்கு நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டாச்சுங்க. உப்பு போட்டு இப்போ இதை கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கியாச்சுங்க. இதை மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க நீங்களும். வெங்காயம் வந்து எவ்வளோ குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணுறீங்களோ அந்தளவு கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்குங்க. வெங்காயமே தெரியாது உங்களுக்கு நல்லா வதங்கி வர்ற டைமில். இப்போ பாருங்கள், வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு பாருங்கங்க. வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. உங்களுக்கே தெரியுது பார்த்தீங்களா, நல்லா சுருண்டு வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் நான் வந்து ரெண்டு தக்காளி எடுத்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி வச்சுருக்கேங்க. இதையும் இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப பொடிசாக கட் பண்ணணும், டைம் இல்லைங்கிறதுனால நான் வந்து மிக்சியில் போட்டு ரெண்டு தக்காளியை சுற்றி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்களும் இந்த மாதிரி சுற்றி எடுத்த தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. இந்த பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு பாருங்கங்க. நல்லா சூப்பராக வதக்கியாச்சு. இந்த தண்ணி எல்லாமே போய் நமக்கு எண்ணெய் மட்டும் பிரிஞ்சு வரணும். அந்த அளவு வந்ததுன்னா நமக்கு கரெக்டான பதமாக வதங்கியிருக்குன்னு அர்த்தங்க. நல்லா வதக்கிக்கோங்கங்க.
தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா இஞ்சிட்டு பாருங்கள். தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா போயிட்டு போயிட்டு எண்ணெய் மட்டும் திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா? இப்போ இந்த டைமில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிரட்டுங்க. அப்போ தான் கொஞ்சம் கலர் கிடைக்கும் அந்த கிரேவிக்கு. எண்ணெயிலே மிளகா பொடியை வதக்கணுன்னா கொஞ்சம் கலர் கிடைக்கும். இப்போ கொஞ்சம் வதக்கியாச்சுங்க. இப்போ லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டிருக்கேங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மல்லித்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. மல்லித்தூளும் போட்டிருக்கேன். மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள் இது மூணும் போட்டிருக்கோம். போட்டுட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கேர்டு ஊற்றிக்கலாங்க. தயிர் தயிர் வந்து நீங்கள் ஒரு நூறு மில்லி போல் தயிர் ஊற்றிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேங்க தயிர். எந்த அளவு நமக்கு கிரேவி வந்து தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கேர்டு விட்டுக்கலாம். பாருங்கள், தயிர் வந்து விட்டாச்சுங்க. இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்கங்க. தயிர் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம தேங்காய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. கிரேவி வந்து மொத்தத்திலே நமக்கு இதுதான் கிரேவிங்க. அதனால் நம்ம தேங்காய் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலை. இப்போ தயிர் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கங்க, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா? தயிரில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் கூட போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா வதக்கி இந்த மாதிரி விட்டுக்கலாம். நல்லா சூப்பராக வதங்கிருச்சு பாருங்கங்க. அடியில் பிடிக்கவே இல்லை பாருங்கள். அடியில் ஒட்டாமல் கிரேவி வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம வச்சுருக்க அந்த சோயாவை இதில் சேர்த்துக்கலாங்க. அப்படியே போட்டு அதை நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு பார்த்தீங்களாங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் வெந்துடட்டும். அதுக்காக இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்க போகிறோம். உப்பு ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்கங்க. இந்த கிரேவிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துருக்கேங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் பாருங்கள். பார்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இதை வச்சிங்கன்னா சும்மாவே சாப்பிடுவாங்கங்க பிள்ளைங்க. ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸ்லலாம் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்க. வெரைட்டி ரைஸ் நீங்கள் என்ன ரைஸ் வச்சாலும் இது சூப்பராக இருக்குங்க. ஜீரா ரைஸுக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக கறி மசால் பவுடர் போட்டிருக்கேங்க. நீங்கள் கறி மசால் பவுடர், கரம் மசால் பவுடர் ரெண்டில் எதுனாலும் போட்டுக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் கறி மசால் பவுடர் தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேங்க.
ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் போல் இருக்கட்டும். நல்லா அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி வாசமாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் நம்ம சிக்கனை கூட பண்ணலாங்க, அதுவும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. சிக்கனும் இதே மாதிரி நம்ம இதே ப்ரொசீஜரில் பண்ணணுன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதுவே நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா சிக்கன் மாதிரி தாங்க இருக்கும். நல்லா சூப்பராக வதங்கிருச்சு பாருங்கள். அப்படியே ஒரு கறி குழம்பு சாப்பிட்டா அதே ஃபீல் இருக்கும் இதை சாப்பிட்டீங்கன்னா. இப்போ கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. வெந்தயக்கீரை, காஞ்ச வெந்தயக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே கையில் வச்சு நசுக்கி அதில் அப்படியே போட்டு விட்ருங்க. மேலே காஞ்ச வெந்தயக்கீரையை கொஞ்சமாக போட்டிருக்கோம். இதை போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே உங்களுக்கு நல்லா சூப்பர் ஸ்மெல்லு வருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது போட்டால் போதும். கொஞ்சம் கொத்தமல்லி இலை மேலே போட்டிருக்கேங்க. அவ்வளோதாங்க, கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். செம சூப்பர் காம்பினேஷனுங்க. வெரைட்டி ரைஸ், chappathi, dosai எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் Ashidhas Kitchen-ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே டேஸ்ட்டு உங்களுக்கு அப்படியே இருக்கும். அப்படியே நீங்கள் ஒரு கறி சாப்பிட்ட ஃபீலிங் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாய்ங்க.